வாழ்க வளமுடன். இன்றைக்கி பழமொழியும் அதை பற்றிய உண்மையான அர்த்தத்தையும் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான டாபிக் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்ன தெரியுங்களா? பழமொழியும் அதன் அர்த்தமும். நமக்கு நிறைய பழமொழியை கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பழமொழிகளை பார்க்குறோம். ஆனால் அதோட உண்மையான அர்த்தம் எதுவுமே நமக்கு தெரியறதில்ல. நாம் என்ன பண்ணுறோம்? இந்த பழமொழியை தப்பான அர்த்தத்தோடையே பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு பழமொழியும் அதோட உண்மையான அர்த்தத்தை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பழமொழி என்னென்னா, பிள்ளையார் பிடித்து குரங்காய் முடிந்தது போல அப்படிங்கிற பழமொழியை நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம்? ஒரு சின்ன பையன் ஒருத்தன் களிமண்ணில் வந்து பொம்மை செஞ்சான், பிள்ளையார் பொம்மை செய்யணும்னு ஆசைப்பட்டான். அது செஞ்சிட்டு இருக்கும்போதே கடைசியில் முடிஞ்சப்புறம் பார்த்தா அது குரங்கா முடிஞ்சு போச்சு. இதுதான் அந்த பழமொழியோட அர்த்தம்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். உண்மையான அர்த்தம் அதுவல்ல. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய முன்னோர்கள் மிக அழகான ஒரு விளக்கத்தை இதுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லையா? கோயிலுக்கு போனோடனே முதல்ல நம்ம பிள்ளையாரை பார்த்து ரெண்டு குட்டு போட்டுட்டு உக்கி போட்டு சுவாமியை ஸ்தோத்திரம் சொல்லி கும்பிடுறோம். அதற்கு பிறகு மூலவரை போய் தரிசனம் பண்ணிட்டு சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள சாமியை பூரா கும்பிட்டுட்டு கடைசியில் நம்ம ஆஞ்சநேயர் கிட்டக்க வந்து நம்மளோட பிரார்த்தனையை முடிச்சுக்கிறோம். பிள்ளையார்கிட்ட ஆரம்பித்து ஆஞ்சநேயர்கிட்ட முடிக்கிறோம். இப்போ நம்ம பிள்ளையாரில் ஆரம்பித்து ஆஞ்சநேயரில் முடிகிறோம் இல்லையா? அதுதான் இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம். பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது போலன்னு. இப்போ இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.